ஹாய் விவாஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். இன்றைக்கி வந்து சந்திர தரிசனத்தை கொண்டிருக்கிற நாள். அதாவது மூன்றாம் வளர்பிறை அப்படின்னாலே நம்ம வந்து ரொம்ப ஒரு வளர்ச்சியான நாள். அந்த நாளில் நம்ம எந்த ஒரு தொழிலை தொடங்குறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு முதலீட்டில் ஒரு சைன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ரொம்ப அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பல பேருக்கு இந்த இது தெரியும். இன்றைக்கி அதுவும் வந்து ஞாயிற்றுக்கிழமை இந்த சந்திர தரிசனம் வர்றதுனால ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளை கண்டிப்பாக தவற விடாதீங்க. இதில் வந்து ஒரே ஒரு வரி மந்திரம் தான், இந்த கிரசன்ட் பிரிங்கிங் அபடனன்ஸ் அப்படின்னு இருக்குல்ல, இதை வந்து 21 முறை மட்டும் சொல்லி பாருங்கள். சும்மா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். ஏதோ ஒன்று மனசில் நினச்சிட்டு சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஸ்பெஷல் வேறு. அதனால் நீங்கள் 108 தடவையோ 1008 தடவையோ உங்களால் சொல்ல முடியாது, ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், just ஒரு 21 முறை மட்டும் இதை நீங்கள் சும்மா ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்களுக்கு ஒரு அற்புதமான நாள் அப்படி சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஜூலை கிரசன்ட் பிரிங்கிங் அபடனஸ் அப்படின்னு சொல்லியும் சொல்லலாம். ஏன்னா இந்த மந்த்து வந்து ஜூலை மந்த்து, அதனால் இது ரெண்டாவதாக ஜூலை அப்படிங்கிறத நான் ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த கிரசன்ட் பிரிங்கிங் அபடனன்ஸ் அப்படின்னு இருக்கலாம், அதை வந்து எல்லா மந்த்துமே நீங்கள் சொல்லலாம். இந்த ஜூலைங்கிற வார்த்தையை எக்ஸ்ட்ரா சேர்த்திங்கன்னா இந்த ஒரு மந்த்து மட்டும் அந்த இதை சொல்லி பாருங்கள். பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் சொல்லி பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். Thank you friend.